திரிபுரா வக்பு மசோதாவை எதிர்த்து ஊர்வலம் போகும் முஸ்லீம்கள் அமைதியாக அவங்க போயிட்டுருக்குறாங்க. பின்னால் வர காவல்துறையை பாருங்கள். அமைதியாக போகும் ஊர்வலத்தில் கல் எறிகிறான் இந்த காவல்துறை அதிகாரி. இப்படித்தான் ஆளும் பாஜகவால் நாடு முழுவதும் வன்முறை உருவாக்கப்படுகிறது. வேலியே பயிர் மேஞ்சா இந்த நாடு உருப்படுமா? ஏற்கனவே கல்கத்தாவில் நடந்த கலவரம், மேற்கு வங்கத்தில் வக்பு கூட்டத்தில் நடந்த கலவரத்தில் அதிகமாக பீகார்லேருந்து இறக்குமதி செய்யப்பட்ட இந்துக்கள் பிடிப்பட்டாங்க முஸ்லீம் வேடங்களில். கேட்டதுக்கு எனக்கு எங்களுக்கு பணம் மாதம் மாதம் பணம் வருது அப்படிங்கிறானுங்க. இது என்ன ப எப்படி பண்ணுறது? இதை ஆளும் பிஜேபியே இது மாதிரி கலவரங்களை உண்டு பண்ணால் இந்த நாட்டில் அமைதி எங்கேருந்து வரும்? இப்போ இந்த போலீஸுக்கும் நிறையா பணம் கொடுப்பாங்க, பண முடிப்புகள்லாம் கொடுக்கப்படும். அமைதியாக போயிட்டுருக்குறான் வக்பு சட்டத்தை எதிர்த்து, பின்னாடி வந்துட்டு கல்லை விட்டு எறிகிறான். இப்போ என்ன நடக்கும்? இதை வந்து இந்துக்கள் கல்லெறிஞ்சாங்க அப்படிங்கிற பேரை கொண்டு வருவானுங்க. அவன் என்ன பண்ணுவான், முஸ்லீம்கள் அந்த கூட்டத்தில் இருக்கிற ஒரு ஒரு சில இளைஞர்கள் என்ன பண்ணுவானுங்க, டக்குன்னு எடுத்து ஒரு ஒரு ஹிந்துக்கள் புனிதமாக கருதக்கூடிய இடத்துல ஏதாவது கல்லை கல்லை தூக்கி போட்டான்னு வச்சுங்களேன், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அவனு பண்ணலைன்னா கூட இந்த நாசக்காரர்கள் இந்த நாசக்காரர்கள் இருக்காங்கல்ல, இவங்களே வந்து கல்லை தூக்கி இல்லை மா ஏதாவது மாட்டுத்தலையை தூக்கி போட்டாலும் போடுவானுங்க. நாடு குட்டிச்சவராக போய்கிட்டு இருக்குது. அந்த வீடியோவையும் பாருங்கள் எப்படி போயிட்டுருக்குன்ட்டு. இதை பாருங்கள், கரெக்டாக எடுத்து எறிகிறான், கல் எறிகிறான். அழகாக அந்த வீடியோவில் பதிவாகிருக்குது. இதுக்கு ஏதாவது ஆக்ஷன் எடுக்கப்படுமா? கண்டிப்பாக எடுக்கப்படாது. ஏன்னா இப்படி செய்ய சொன்னதே பிஜேபி தானே. அப்புறம் எங்கேருந்து வந்து அவர் இந்த போலீஸ் அதிகாரி மேலே எங்கேருந்து நடவடிக்கை எடுக்க முடியும்? இப்போ இதுதான் நாடு முழுக்க நடந்துகிட்டு இருக்குதுங்க. முஸ்லீம்கள் வக்புக்கு எதிராக எதிர்கருத்து பேசக்கூடாது. அப்படி பேசினாக்க இது மாதிரியான கலவரங்களை உண்டு பண்ணி அவர்கள் வாயை அடைக்கணும், வீடுகளை கொளுத்தணும். இதனால் அவங்க பயந்து போய் வெளியில் வரமாட்டாங்க. வக்பு சட்டத்துக்கு எதிராக எந்த ஒரு பிரச்சனையும் வராது நமக்கு. நாம் ஈஸியாக அதானி அம்பானியை வச்சு வக்பு சொத்தெல்லாம் அபகரித்து அதை வந்து நாம் பட்டா போட்டு நாம் அப அனுபவிச்சுக்குவோம் அப்படிங்கிற எண்ணத்தில் தான் இப்போ எல்லாம் காய் நகர்த்திக்கிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி சுப்ரீம் கோர்ட்டில் வந்து கொஞ்சம் எதிர்ப்பு வர்றது மாதிரி ஒரு பாவலா காமிச்சிட்டு அடுத்தாப்புல அடுத்த நகர்வில் இவங்களோட ஆட்களை வச்சு இல்லை அது சரிதான் அப்படின்னு அதையும் கொண்டு வருவானுங்க. ஏன்னா சுப்ரீம் கோர்ட் மேலே மக்கள் நம்பிக்கை இருக்கணும், அதையும் அதையும் நம்பிக்கை இழந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக செய்யக்கூடிய ஆர்எஸ்எஸ் நாடகங்கள் இது ஒன்று. அதனால் இந்த கோர்ட்டு நடவடிக்கையினால் இப்போ வக்பு சட்டம் ஒன்றும் நிறுத்த போகிறதில்ல. அவன் பண்ணுறதை பண்ணிக்கிட்டு தான் இருப்பான். அதை லீகலாக செய்கிறதுக்காக இந்த விஷயங்கள், எதிர்ப்புகளை அமுக்கிறதுக்காக இந்த விஷயங்கள். அதனால் இந்த நாடு கெட்டு குட்டிச்சவராக போக போகுது. அதற்கு முழு முழு காரணம் மோடியும் அமித்ஷாவும். அது நல்லா ஞாபகத்தில் வச்சுங்க. இதனால் இஸ்லாம் இங்கே வந்து அழிஞ்சிட போகிறதில்ல. இஸ்லாம் மேலும் மேலும் வளர்ச்சி தான் வரும். என்ன சொத்துக்கள் கொஞ்சம் ப ப திருடுவானுங்க. எத்தனை நாள் சா சாப்பிட்டு போட்டுமே, எத்தனை நாள் சாப்பிடுவானுங்க? அதற்கும் எல்லாத்துக்கும் ஒரு முடிவு இருக்குல்ல. அந்த முடிவை நோக்கி நாம் நகர்வோம். அந்த முடிவுன்னு இவர்களை எல்லாம் நம்ம ஒரு இப்போ ஏதாவது கொண்டு போன சொத்துக்களை எல்லாம் திரும்பி எடுத்துடலாம். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. வக்பு சொத்துக்கள் எது எதெல்லாம் அவனு கை வைக்கிறானுங்களோ அத்தனையும் திரும்ப கொண்டு வரதுக்கான வழிவகைகளும் இருக்குது. அதற்கான ஏற்பாடுகளும் செய்துக்கிட்டு இருக்கிறாங்க வட மாநிலங்களில். அது கூடிய விரைவில் இவங்க பண்ணுறதை பண்ணிக்கிட்டு இருக்கட்டும். ஓகேயா? அடுத்து ஒரு செய்தி. ஊபி காசியாபாத்தில் ரயில் நிலையத்தில் பகதூர் ஷா ஜாஃபர் படம் வரைந்த ஓவியத்தின் மீது இந்து ரக்ஷாதள அமைப்பினர் கருப்பு பெயிண்ட் அடித்தனர். ஆர்வலர்கள் அதை அவுரங்கசீப்பின் ஓவியம் என்று தவறாக கருதினர். ரயில்வே சட்டத்தின் கீழ் ஆர்பிஎஃப் வழக்கு பதிவு செய்துள்ளது. இப்படிப்பட்ட கிறுக்கங்களை நம்ம பார்த்துருக்கோமா எங்கேயாவது? அதாவது இவங்களுக்கு வந்து அவுரங்கசீப்பு யாருன்னு தெரியல, பகதூர் ஷா ஜாஃபர் யாருன்னு தெரியல, அவருனால நம்ம நாட்டுக்கு விளைந்த நன்மைகள் என்னன்னு தெரியல. ஒரு இலவும் கிடையாது. மாதம் பிஜேபி காசு கொடுக்குறானா, மாதம் மாதம் நமக்கு பணம் அளந்துடுறான். அதுக்கு ஏதாவது பண்ணி நாட்டில் ஒரு டென்ஷனை உண்டாக்கிட்டே இருப்போம். அதன் மூலியம் பிஜேபியை பற்றி யாரும் கவலைப்பட மாட்டாங்க அப்படிங்கிற அந்த எண்ணம் தான். இதன் மூலம் இந்துக்களுடைய ஓட்டுகளையும் ஒருங்கிணைக்கலாங்கிறது அமித்ஷாவுடைய திட்டம். அதன்படி ஒன்று நடந்துக்கிட்டு இருக்கிறானுங்க. இப்போ வந்து இதனால் வந்து என்ன ஆகுனாக்கா ஒரு சில எம்பிக்கள் எம்எல்ஏக்கள் கிடைக்கலாம். ஆனால் இந்த நாட்டுடைய இந்து மக்களுடைய இளைஞர்களின் எதிர்காலம் வீணாக பாழ்படுது. இந்த மாதிரி மாதம் மாதம் நமக்கு கிடைச்சிட்டு இருக்குதுங்கிறப்போ அவன் படிப்பில் ஆர்வம் செலுத்த மாட்டான், வேலை செய்யணும், பொண்டாட்டி பிள்ளையை காப்பாற்றணும், அந்த எண்ணங்கள்லாம் ஒன்றுமே இருக்காது. எல்லாத்துலேயும் வன்முறையை, இது வன்முறை அப்படியே பழக பழக என்ன ஆகிடும்னாக்க தன்னுடைய உறவினர்கள் தன்னுடைய மனைவி மக்கள்கிட்டையும் அந்த வன்முறையை கொண்டு வருவானுங்க. ஏன்னா அது உளவியலாக அது ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். இது நடக்குதா இல்லையான்னு பாருங்கள். வருங்காலங்களில் நிறைய கொலை கொள்ளைகள் எல்லாம் இந்த இந்துத்துவ இளைஞர்கள் பண்ணக்கூடியது நிறையா நமக்கு நியூஸ் வரும். அதற்கெல்லாம் முழு முதற் காரணம் இந்த பிஜேபியும் ஆர்எஸ்எஸும் தான். அதில் அமித்ஷா, யோகி, அமித்ஷா, இந்த மோடி, இந்த மூணு பேருக்கும் முக்கிய பங்கு இருக்குது. அங்கே பாருங்கள், ரயில்வே ஸ்டேஷனில் ஒரு படத்தை வரைஞ்சிருக்காங்க. ஏன்னா இப்போ கடைசி மன்னருங்கிறதுனால அது அவனுக்கு பொறுக்கலை. அதை ப அவுரங்கசீப்புன்னு நினச்சிக்கிட்டு அதை வந்து ஃபுல்லாக அழித்து மைய த தடவி அதை அசிங்கப்படுத்துகிறானுங்க. இதை வந்து அரசாங்கம் பார்த்துக்கிட்டு இருக்குது. மோடி இதை யோகியும் ரசித்து பார்த்துட்ருப்பாங்க. ஏன்னா இந்த மாதிரி கிறுக்கனுங்க நமக்கு கிடச்சிருக்கிறானுங்க, நமக்கு வாய்த்த அடிமைகள் மிகவும் திறமைசாலிகள் அப்படின்னு சொல்கிறது மாதிரி மாதம் மாதம் கொடுக்குற காசுக்கு ஒழுங்காக வேலை செய்கிறானுங்க, அது நடத்துகிறபடி நடத்திட்டு போட்டோம் அப்படின்ட்டு ஒரு சமூகத்தையே குற்ற பரம்பரையாக மாற்றிட்டு இருக்கிறது இந்த மோடி கும்பல், அமித்ஷா கும்பல். இதனால் இந்த இந்துக்கள் தான் விழிப்படையணும், இந்துக்கள் முன்னுக்கு வரணும். இது மாதிரி நம் நம்முடைய இளைஞர்களை வந்து வழிக்கெடுக்கிறாங்களே, இதற்கு என்ன வழின்னு அவர்கள் ஆராயணும். அதை விட்டுட்டு இதுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டான்னு இருந்தாங்கனாக்க பாதிக்கப்பட போகிறது இந்துக்கள் தானே வந்து முஸ்லீம்கள் இல்லை. அதனால ஞாபகத்தில் வச்சுங்க.